சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் கோவை நவக்கரை பகுதியில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு சீசனுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் வகையில் பிரம்மாண்டமான மண்டபம் கட்டுவது தொடர்பான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை ஜிஎன் மில்ஸ் பகுதியில் நடைபெற்றது. கோவை நவக்கரை நந்திகோவில் அருகே சபரிமலைக்கு செல்லும் வழியில் பயணம் மேற்கொள்ளும் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வகையில் ஒரே நேரத்தில் ஆயிரம் பேர் பயன்பெறும் பிரம்மாண்ட அன்னதான மண்டபத்துடன் கூடிய ஐயப்பன் கோவில் கட்டப்பட உள்ளது. இதற்கான ஆலோசனைக் கூட்டம் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. அமிர்தா வித்யாலயம் சுவாமினி முக்தாமிர்தா பிராண குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். கோவை சாஸ் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் குமார பிரசாத் வரவேற்புரையாற்றினார். தலைவர் சுந்தரமேனன் தலைமை தாங்கினார். சபரிமலை மற்றும் குருவாயூர் முன்னாள் மேல் சாந்தி பிரம்மஸ்ரீ சசி நம்பூதிரி, அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் தலைமை ஆன்மீக செயல்பாட்டாளர் சுவாமி தபஸ்யாமிருதானந்தபுரி ஆகியோர் ஆசியுரை வழங்கினர். கோயம்புத்தூர் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் கட்டப்படவுள்ள இந்த மண்டபம் மத்திய அரசின் ஐம்பது சதவீத மானியத்துடன் சோலார் கிச்சனுடன் அமைக்கப்படுகிறது. சுமார் முப்பதாயிரம் சதுர அடியில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்படும் இந்த மண்டபம் ரூபாய் எட்டு கோடி மதிப்பில் உருவாகும். இந்த மண்டபத்தில் ஆண்டுதோறும் சபரிமலை செல்லும் மூன்றரை லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தற்காலிக கூடங்களில் அன்னதானம் வழங்கி வந்த நிலையில் தற்போது சொந்த மண்டபம் கட்டப்படுவதால் ஐயப்ப பக்தர்களுக்கு தரமான உணவும் அடிப்படை வசதிகளும் கிடைக்கப்பெறும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தேவிதாஸ் வாரியர், பன்னீர்செல்வம், பிரபாகரன், ஜெயராம், கமலா நீலகண்டன், ஜெயக்குமார், பிரபுகண்ணன் மற்றும் வினோத்குமார், ராஜன், கோபகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் கோயம்புத்தூர் என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளை அமைத்து சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக அன்னதானம் போட வேண்டும் என்ற நோக்கத்தில் வாளையாருக்கு அருகில், நம்முடைய நவக்கரை கோயிலுக்கு அருகில் ஒரு பெரிய பூமியானது கரையம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கரையம் செய்த அறக்கட்டளையினுடைய மகிழ்ச்சி கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ளேயே அங்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அன்னதான மண்டபம் நடத்தி ஏற்படுத்தி அப்ப அந்த வழியாக போகக்கூடிய அத்துணை ஐயப்பமார்களுக்குமே எல்லா வசதிகளுமே, அன்னதானம், அவருடைய காலை கழிப்பிடம், குளியல், அதுபோன்ற கோயில், அப்படி என்னென்ன தேவையோ அத்தனையும் பூர்த்தி பண்ணுவதற்காக இந்த அறக்கட்டளையானது ஐயப்ப சேவா சமாஜ் சார்பாக தொடர்ந்து பாடுபடும். அந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அட்வொகேட் சுந்தரமேனன் கூட இருக்கின்றார். அதனுடைய சேர்மன் ஸ்ரீ தேவிதாஸ் வாரியர் நம்ம கூட இருக்காங்க. மற்ற எல்லாரும் இருக்காங்க. இந்த அறக்கட்டளையானது தொடர்ந்து ஐயப்பமார்களுடைய இந்த சேவையில் தொடர்ந்து பணியாற்றும். ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னவென்று கேட்டால், கேரளாவுக்கு அடுத்து அடுத்த மாநிலமாக தமிழகத்தில் கோயம்புத்தூரில் இந்த அன்னதான மண்டபமானது சொந்த இடத்தில் வாங்கி அமையப் போகின்றதுங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. ஒரு எழுநூறு பேர் ஒரு ஒருமித்து டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அங்கே ஒரு அன்னதான கூடம் அமையும். அதுபோன்ற சில அறைகள் இருக்கின்றோம். ஒரு ஆயிரம் பேர் தங்குற மாதிரி இருக்கும். ஒரு நூறு டாய்லெட் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு வசதிகள். அது மட்டும் இல்லை, இன் ஃபியூச்சர் எதிர்காலத்தில் அங்கே ஒரு கோசாலா மற்ற பல்வேறு விஷயங்கள் அங்கே அமையப் போகின்றது.